Hello my dear story lovers, welcome to my channel. இன்றைக்கி நான் உங்கள் கூட திருடன் மகன் திருடன் அப்படின்ற அமரர் கல்கி அவர்கள் எழுதின ஒரு சிறுகதையை பற்றி தான் சொல்ல போகிறேன். பழைய தகரப்பெட்டிக்குள்ளே வச்சுருந்த பட்டாசு கட்டுகளையும் மத்தாப்பு பெட்டிகளையும் பாலன் எண்ணி வச்சு ஒழுங்குபடுத்திகிட்டு இருக்கான். இது மாதிரி அவன் எண்ணி வச்சு ஒழுங்குபடுத்துறது இது முப்பத்தி ரெண்டாவது முறை. பட்டாசு மத்தாப்பு இதெல்லாம் தொடுறதே அவனுக்கு ஒரு ஆனந்தம். பெட்டிக்குள்ளே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி வைக்கிறதுல ஒரு சந்தோஷம். தம்பி சீனுவுக்கும் தங்க அம்புலுவுக்கும் எதை கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பிரமாதமான யோசனை. சீனுவுக்கு படபடா, அம்புலுவுக்கு புஸ்வானம். அவனோட வாய் முணுமுணுத்துட்ருக்கு. அந்த சமயத்தில் வீட்டு வாசலில் ஒரு வண்டி வந்து நிற்கிற சத்தம் கேட்குது. பெரிய மாமா வந்துட்டார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாலன் தகரப்பெட்டி அவசர அவசரமாக பூட்டிட்டு விழுந்தடிச்சு வாசப்பக்கம் ஓடுறான். குதிரை வண்டியிலேருந்து கருப்பு கோட்டும் சரிகை தலப்பாகையும் கையில் ஒரு அட்டைப்பட்டியுமா பெரிய மாமா இறங்கி வந்துட்டுருக்கார். பெரிய மாமா கல்யாண சுந்தரம் அந்த ஊரில் பிரபலமான வக்கீல். கோர்ட்டுக்கு போயிட்டு அவர் வீட்டுக்கு திரும்பி வந்திருக்கிறார். பாலனோட கவனம்லாம் மாமாவோட கையில் இருக்க அட்டைப்பட்டியில் தான் இருக்குது. அவர் வண்டியிலேருந்து இறங்குனதும் இறங்காதமா பாலன், மாமா ஏரோப்ளேன் வானம் வாங்கிட்டு வந்தேலா அப்படின்னு கேட்குறான். பெரிய மாமா புன்னகையோடு வீட்டு வாசப்படியில் ஏறுறாரு. பெரிய மாமாவோட பிள்ளைகளான துரையும் சங்கரனும் வீட்டுக்குள்ளேருந்து அதே சமயம் வெளில வராங்க. பாலனோட கேள்வி அவங்களோட காதில் விழுது. துரை சங்கரன்கிட்ட மெல்லிய குரல்ல, பையனுக்கு என்ன பரபரப்பு அப்படின்னு சொல்கிறான். அதுவும் பாலனோட காதில் விழாது. அதனாலலாம் பாலனோட உற்சாகம் குறையாம பெரிய மாமா பார்த்து கையை நீட்டுறான். அவசரப்படாத, உள்ளவா தர்றேன் அப்படின்றாரு மாமா. அப்புறம் அவன்கிட்ட, உன் அம்மாவும் சின்ன மாமாவும் வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டார். பாலன் அதுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறான். கல்யாண சுந்தரம் ஆஃபீஸ் ரூமுக்கு போயிட்டு மேஜை மேலே பெட்டியை வைக்கிறார். அதுக்குள்ளேருந்து எடுத்த ஏரோப்ளேன் வானங்களை பாலனோட கையில் ரெண்டு கொடுக்குறார். மற்றது எல்லாத்தையும் துரையிட்ட கொடுத்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார். பாலன் ஏரோப்ளேன் வானங்களை வாங்கிட்டதும் அங்கேருந்து குதிச்சுக்கிட்டு ஓடுறான். துரையும் சங்கரனும் அப்பாவோட ஆஃபீஸ் ரூம்லேயே நிற்கிறாங்க. பாலனை விட அவங்க வயசில் மூத்தவங்க. துரை சங்கரனை பார்க்குறான். சங்கரன் தகப்பனாரை பார்த்து, பா பாலன் திருடுறான்னு தோணுது அப்படின்னு சொல்கிறான். அட்வொகேட் கல்யாண சுந்தரம் அவனை கோவமாக பார்க்குறாரு. அப்போ துரை, ஆமாப்பா, நேத்திக்கு அவன் தகரப்பட்டியை திறந்தப்போ தற்செயலாக பார்த்தேன், நிறைய பணம் வச்சுருந்தான் அப்படின்னு சொல்கிறான். சங்கரன், அவனுக்கு அவ்வளோ பணம் எப்படி கிடச்சிருக்கும், திருடி தானே இருக்கணும். அம்மா கூட அடிக்கடி நாலனாவை காணும் எட்டனாவை காணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கா, இவன் தான் எடுத்திருக்கணும் அப்படிங்கிறான். துரை, அப்பாவோட திருட்டுக்கணும் பையனுக்கு பையனுக்கும் இருக்கு போல அப்படின்னு சொல்கிறான். சி பேசாம இரு அப்படின்னு சொல்லி அதட்டுறாரு கல்யாண சுந்தரம். அவர் மனசு ரொம்ப புண்பட்டது அவரோட முகத்தில் தெரியுது. அப்புறம் கொஞ்சம் சமாதானமான குரலில், துரை, சங்கர், நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது. பாலனோட அப்பா அம்மாவுக்கு இப்போ கஷ்டகாலம். ஏற்கனவே அந்த பையன் மனசு ரொம்ப நொந்திருக்கு. அவனை பற்றி நீங்கள் இப்படி பேசுறது காதில் விழுந்தா அவன் மனசு என்ன பாடுபடும். யாரை பற்றியும் அனாவசியமாக சந்தேகப்படக்கூடாது. சந்தேகப்பட்டு பழி சொல்கிறது ரொம்ப பாவம். மாதம் மாதம் உங்களுக்கு கொடுக்கறது போல தான் அவனுக்கும் பாக்கெட் மணி கொடுக்குறேன். அதில் அவன் மிச்சம் பிடிச்சி சேர்த்து வச்சிருக்கலாம்ல. எதுக்காக அவனுக்கு திருட்டு பட்டம் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறார். இந்த பேச்சு எல்லாமே பாலனோட காதில் விழுது. அவன் வாங்கிட்டு போகிற போன ஏரோப்ளேன் வானங்களில் ஒன்றில் தீ வைக்கிறதுக்கு திரி இல்லை. அதை பெரிய மாமாட்ட கொடுத்து வேற வாங்கிக்கலான்னு சொல்லி தான் அவன் வந்துட்டு இருந்தான். மாமா சொன்னது காதில் விழவே ஆஃபீஸ் அறைக்குள்ளே போகாமல் திரும்பி போகிறான். போய் தன்னோட பழைய தகரப்பெட்டிக்கு பக்கத்தில் உட்காந்துட்டு தலையை பெட்டி மேலே வச்சுட்டு விம்முறான். ஏண்டா குழந்த, என்னடா செய்கிற, உட்காந்துட்டு தூங்குறியா என்ன? ராத்திரியில் ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு படிக்கிற போல இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே பாலனோட தாய் அவன் பக்கத்தில் வரா. பாலன் தலையை நிமிர்ந்து கண்களை தொடச்சிக்கிறான். ஏண்டா அழறியா என்ன? ஜானகி பதப்பதப்போட வந்து பையனோட பக்கத்தில் உட்கார்றான். இல்லைம்மா, அழவும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படிங்கிறான் பாலன். சி, பொய் சொல்லாத, அழுது அழுது முகம்லாம் வீங்கிருக்குதேடா அப்படின்றா ஜானகி. வீங்கவும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான் பாலன். ஏண்டா அழுத, யாராவது ஏதாவது சொன்னாங்களா அப்படின்னு ஜானகி கேட்குறா. ஒருத்தரும் ஒன்றும் சொல்லலம்மா, எனக்கு தான் தீபாவளிக்கு ஊருக்கு வரணும்னு ஆசையாக இருக்குது. அம்புலுவையும் சீனுவையும் பார்க்கணும் போல இருக்குது. நானும் உன் கூட வரட்டா அப்படின்னு கேட்குறான். வேண்டாம் வேண்டாம், அசடு மாதிரி பேசாத. நம்ம வீட்டில் இந்த வருஷம் தீபாவளி கிடையாது. இங்கே இருந்தால் மாமா உனக்கு புது வேஷ்டி புது சொக்கா எல்லாம் வாங்கி தருவார்ல அப்படின்றா ஜானகி. அம்புலுக்கும் சீனுக்கும் அப்படின்னு கேட்குறான் பாலன். அவங்களுக்கு என்ன, பச்சை குழந்தைங்க, அப்பா அடுத்த வருஷம் வெளில வந்தால் வாங்கி கொடுக்கட்டும் அப்படின்றா ஜானகி. பாலன் கொஞ்ச நேரம் சுவரையே பார்த்துட்டு இருக்கான். அப்புறம் அம்மா கிட்ட கேட்குறான், அம்மா அப்பா எப்படி இருக்காரு, எப்போ வெளில வருவார்? நல்லா தான் இருக்கார். அவருக்கு என்ன, பி கிளாஸில் வச்சுருக்காங்களாம். மூணு மாதம் தானே ஆகுது, இன்னும் விடுதலை ஆகி வரத்துக்கு ஒன்பது மாதம் இருக்குது அப்படிங்கிறா ஜானகி. உன் பேரில் ரொம்ப கோமா இருக்காராம்மா அப்படின்னு கேட்குறான். என் பேரில் எதுக்கு கோமா இருக்கணும், நானா இப்படியெல்லாம் கெட்டலையே சொன்னேன் அப்படின்றா ஜானகி. அப்புறம் நான் ரயிலுக்கு கிளம்பணும், நீ சமத்தா இருக்கியா? யாராவது ஏதாவது சொன்னால் கூட காதில் போட்டுக்க கூடாது தெரியுமா? பட்டாசு கட்டு மத்தாப்பு எல்லாம் நிறையா இருக்குதுன்னு சொன்னியே, சீனுக்கும் அம்பளுக்கும் கொஞ்சம் கொடை அப்படின்னு கேட்குறா. ஆகட்டுமா தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாலன் ரொம்ப நேரம் யோசனை செஞ்சு தயங்கி தயங்கி பெட்டியிலேருந்து ஒரு பட்டாசு கட்டை எடுக்கிறான். அப்புறம் எடுத்ததை வச்சுட்டு இன்னொன்று எடுக்கிறான். கடைசியில் ரெண்டு பட்டாசு கட்டும் ரெண்டு படபடாவும் ரெண்டு மத்தாப்பு பெட்டியும் எடுத்து அம்மாட்ட கொடுக்குறான். ஏண்டா பெட்டி நிறைய வச்சிருக்கிற, ரெண்டே ரெண்டு கொடுக்குறியே அப்படின்றா ஜானகி. இந்த வீட்டில் துரை சங்கரன்லாம் நிறையா வானம் விடுவாங்கம்மா, அவங்கள போல் நானும் விட வேண்டாமா அப்படின்றான். அதுவும் சரிதான், நீயே இதையும் வச்சுக்கோ, சீனுக்கும் அம்பளுக்கும் பட்டாசெல்லாம் சுடக்கூட தெரியாது அப்படின்னு சொல்கிறா ஜானகி. எல்லாம் தெரியுமா, கட்டாயம் எடுத்துகிட்டு போ, நான் கொடுத்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறான் பாலன். இன்னொரு மத்தாப்பு பெட்டி எடுத்து கூடவே கொடுக்குறான். ஜானகியோட புருஷன் ஜோக்கர் ராமுடுவோட பேர் போக்கிரியலோட உலகத்தில் ரொம்ப பிரசித்தி. ராமுடுவை பிடிச்சி கையில் விலங்கு மாட்டி இரும்பு கதவுக்குள்ளே தள்ளி இழுத்து பூட்டணும்னு போலீஸ் ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ராமுடு எப்படியோ போலீஸ் கையில் சிக்காமல் டிம்கி கொடுத்துட்டே வந்தான். கடைசியாக அவனோட அருமை மனைவி பதிபக்தி உள்ள பெண்மணி ஸ்ரீமதி ஜானகி மூலமாக தான் அவன் போலீஸ் கையில் சிக்கிக்கிற மாதிரி ஆச்சு. ராமுடு பார்த்துட்டு வந்த உத்தியோகம் போனதுலேருந்து அவன் அதிகமாக குடும்பத்தை கவனிக்கிறது கிடையாது. மாசத்துல சில நாள் வீட்டுக்கு வர்றது உண்டு. அப்போல்லாம் மனைவி பிள்ளைங்க கிட்ட ரொம்ப பிரியமாக தான் இருப்பான். அவங்களுக்கு அதை பண்ணணும் இதை பண்ணணும் அப்படிலாம் ஆசையாக பேசுவான். பெரிய ப்ரைஸ் அடிக்க போகிறதாவும் அதுக்கு பிறகு வீடு உண்டு தான் உண்டுன்னு இருக்க போகிறதாவும் சொல்லுவான். ஆனால் இந்த பேச்சிலெல்லாம் ஜானகிக்கு அதிகமாக நம்பிக்கை இல்லை. ரெண்டு எரும மாடு வச்சுக்கிட்டு அண்ணன் தம்பிக்கிட்டேருந்து கிடைச்ச உதவி தொகையை வச்சுக்கிட்டு அவ காலத்தை ஓட்டிகிட்டு இருந்தா. பிள்ளைங்களை படிக்க வைக்கணுங்கிற எண்ணம் அவளுக்கு அளவில்லாத பொறுமையும் கஷ்டத்தை சகிச்சுக்கிற தன்மையும் அழிச்சிட்டு இருந்தது. பாலனை அவனோட மாமா படிக்க வைக்கிறதா சொல்லி அழிச்சிட்டு போனதுலேருந்து ஜானகிக்கு கொஞ்சம் தெம் தெம்பு அதிகமாக இருந்துச்சு. அம்பளுவோட கல்யாணத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்க்கணும் அப்படிங்கிற ஆசை கூட அவளுக்கு வர ஆரம்பிச்சது. எரும மாட்டு தயிர், நெய் இதெல்லாம் வித் விற்று கிடைச்ச பணத்தில் மிச்சம் பிடிக்க தொடங்கினா. அந்த பணத்தை பதுக்கி வைக்கவும் ஆரம்பிச்சா. ராமுடுவோட கண்ணில் பட்டா அவன் எப்படியாவது நைய பாட்டு பாடி வாங்கிட்டு போயிடுவான்ற பயம் அவளுக்கு. இந்த மாதிரி சில சமயத்தில் அவகிட்ட இருந்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு அவன் கடனை வாங்கிட்டு போனதுண்டு. ஆனால் இது வரைக்கும் ஒரு தடவை கூட திருப்பி கொடுத்ததில்ல. மிச்சம் பிடிச்ச பணத்தை ஜானகி தினம் நைட்டில் தலைக்கு கீழே வச்சுட்டு தான் படுப்பா. ஒரு நாள் ராமுடு அந்த தலையணையை வச்சிட்டு இருக்கப்போ தலைகாணில் என்னமோ கணக்குதே அப்படிங்கிறான். ஜானகிக்கு பயமாக போயிட்டு மறுநாளே பணத்தை எடுத்து ஒரு பழந்துணியில் முடிச்சு அரிசி பானைக்குள்ளே வைக்கிறா. அதுவும் அவளுக்கு மனசுக்கு நிம்மதி கொடுக்கல. அண்ணன் வீட்டுக்கு போகும்போது அதை அங்கேயே கொண்டு போய் பேங்க்ல போட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கா. ஒரு நாள் சில்லறையா இருந்த பணத்தெல்லாம் எடுத்துட்டு போய் மளிகை கடையில் கொடுத்து நோட்டா மாத்திட்டு வரா. கிருஷ்ண பகவானோட படத்துக்கு பின்னால ஒழிச்சு வைக்கிறா. மறுபடியும் அவளுக்கு பயம் வருது. அப்புறம் ஒரு தகர டப்பாவில் நோட்டும் ரூபாயுமா நூற்றி எட்டு ரூபாய் போட்டு மூடி பழந்துணினால கட்டி ஒரு நாள் நடுராத்திரில கூடத்துல ஒரு மூலையத்துல குழி தோண்டி புதைச்சு வைக்கிறா. புதைச்ச இடத்துக்கு மேல சுவர ஓரமா தவிட்டு மூட்டையை போட்டு வைக்கிறா. ஒரு தடவை ராமுடு வந்து வீட்டுல ரெண்டு நாள் தங்கியிருந்தான். ஜானகி, உங்ககிட்ட பணம் இருந்தா இருபது இருபது ரூபாய் கொடு, ஒரு மாசத்துல கொடுத்துட்றேன் அப்படின்னா. ஜானகி தலையை ஒரே ஆட்ட ஆட்டி இல்லைன்னு சொல்லிட்டா. பெட்டி சட்டின்னு எல்லாத்திலையும் ராமுடு கையை விட்டு தேடினான், ஒன்றும் கிடைக்கல. ஜானகி தன் மனசுக்குள்ள பணத்தை பூமியில புதைச்சி வச்சது எவ்வளோ நல்லதா போச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டா. ராமுடு போனதுக்கு மறுநாள் ஜானகி மாட்டுக்கு தவிடு எடுக்கும்போது கீழே சிந்துனதை எடுத்துக்கிறதுக்காக மூட்டையை புரட்டுறா. அவளுக்கு தலை சுத்துது. ஏன்னா சுவர் மூலையில தரையில் ஒரு துவாரம் காணப்படுது. அலறி பிடிச்சிட்டு கையை விட்டு தோண்டி பார்க்குறா. பணம் வச்சிருந்த டப்பாவை காணல. அவள் அப்போ போட்ட கூச்சல்ல அண்டை வீட்டுக்காரங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஜானகி விஷயத்த சொன்னதும் அவங்கள ஒருத்தர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி போய் சொல்லி போலீஸ்காரங்களும் வந்துட்டாங்க. ஜானகி கிட்ட என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஜானகியும் எல்லா விஷயத்தையும் சொல்லி எப்படியாவது கண்டுபிடிச்சி தரணும்னு சொல்லி கதறா. பாவம் ஜானகியோட கதறல் போலீஸ்காரங்க மனசு கூட என்னமோ செய்யுது. வந்திருந்த ஹெட் கான்ஸ்டபிள் எப்படியும் கண்டுபிடிச்சிடுறோம்மா, நீ சும்மா இரு அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்கிறாரு. அன்னைக்கு ஈவினிங் போலீஸை திரும்பி வந்து ஜானகி கிட்ட அவ புருஷன் வீட்டுக்கு வந்தானா அப்படின்னு விசாரிக்கிறாங்க. ஜானகிக்கு சொரேங்குது. ஏற்கனவே அவ மனசில் ராமுடுவை பற்றி கொஞ்சம் சந்தேகம் இருந்தது. உடனே இருக்காது, அப்படி இருக்காது அப்படின்னு அவளுக்குள்ளேயே சொல்லிக்கிறா. இருந்தாலும் இப்போ போலீஸ் வந்து விசாரிக்கும் போது திரும்ப அவளுக்கு பீதி உண்டாகுது. தன் புருஷன் வீட்டுக்கு வந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு பொய் சொல்கிறா. ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்திருந்தானாமே அப்படின்னு கேட்குறாரு போலீஸ். இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டா ஜானகி. இல்லை அப்படின்னு சொல்லிட்டா புருஷனை காப்பாற்றிடலாமா என்ன? புருஷன் போலீஸாரோட சந்தேகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகுது. எப்படி எப்படிப்பட்ட சிக்கலான மர்மமான குற்றங்களே கண்டுபிடிச்சவங்களுக்கு இந்த திருட்டு ஒரு பிரமாதமாக என்ன? கடைசியில் அவங்க ராமுடுவையும் அவனோட கூட்டாளிகளில் மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த நாலு பேர் மேலேயும் பணம் வச்சு சீட்டு விளையாடினதா வழக்கு போடுறாங்க. ராமுடுவோட பேரில் அதிகப்படியாக திருட்டு வழக்கும் வருது. ஜானகி தன்னோட ஆத்திரத்தால் நேர்ந்த விபரீதத்தை பார்த்ததும் முட்டி மோதிக்கிட்டு அழறா. அண்ணன் வக்கீல் கல்யாண சுந்தரத்தோட யோசனைப்படி கோர்ட்டு விசாரணையில் பணம் திருட்டு போனதே உண்மை இல்லைன்னு சாதிக்கிறா. மளிகை கடை பாக்கி கொடுக்க முடியாதனால மளிகை வியாபாரிக்கு ஜால்ஜாப்பு சொல்கிறதுக்காக தான் அப்படி ஒரு கற்பனை கதையை சொன்னதாகவும் சொல்கிறா. அதெல்லாம் ஒன்றும் யூஸ் ஆகலை. அவளோட முதல் வாக்குமூலத்தையே கோர்ட்டில் ஆதாரமாக எடுத்துக்கிட்டாங்க. அதோட மற்ற சாட்சிகள்லாம் சேர்ந்தனால ராமுடுக்கு ஒரு வருஷம் பனிஷ்மெண்ட்டும் கிடைக்குது. இந்த வழக்கு விசாரணையின் போது ராமுடு அவள்கிட்ட நடந்துக்கிட்ட முறையெல்லாம் அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவன் ஜானகி பேரில் கொஞ்சம் கூட கோவப்படலை. அவனோட மனப்போக்கே இப்போ மாறி போயிருக்கு. நீ என்ன செய்வ ஜானகி? வேணும்னா என்னை சிறைக்கு அனுப்புறதுக்காக சொன்னேன். என் தலையெழுத்து அப்படி, உன் வாய் மூலம் எனக்கு இந்த கஷ்டம் சேர்ந்துருக்கு, நீ வீணா வருத்தப்படாத அப்படின்னு அவளை அவன் தேற்றுறான். அதனாலாம் அவ பட்ட துயரம் குறையல. இருந்தாலும் எந்த மாதிரி துயரமானாலும் நாளடைவில் குறைஞ்சு தான் போகுது. அதனோட வேகம் ரொம்பவே தணிஞ்சிரும். கடவுள் மனுஷங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சக்தியை கொடுத்துருக்கிறார். ராமுடு சிறைக்கு போய் மூணு மாதம் ஆன பிறகு ஜானகி அவனை சிறையில் பார்க்கறதுக்காக போகிறா. அவளோட தம்பி அண்ணன்மார் வசித்த நகரத்தில் தான் சிறை இருக்குது. ஜானகியோட தம்பி கைலாசம் அவளை சிறைக்கு அழைச்சிட்டு போகிறான். இரும்பு கம்பி கூண்டுக்குள்ளே தன்னோட கணவனை பார்த்ததும் ஜானகிக்கு ரொம்ப ம வருத்தமாக இருக்குது. ஆனாலும் கொஞ்ச நேரம் அவனோட பேசிட்டு அவன் சிறையில் சௌக்கியமாக தான் இருக்கான் அப்படின்னு தெரிஞ்சதுனால கொஞ்சம் மன நிம்மதி இருக்குது. ஜானகி, எத்தனையோ பெரிய மனுஷங்கள்லாம் காந்தி கட்சியில் சேர்ந்து சிறைக்கு வரலையா? அது மாதிரி நானும் சிறைப்பட்டதா நினச்சிக்கோ. விடுதலையாகி வெளியில் வந்த பிறகு என் வாழ்க்கை கம்ப்ளீட்டாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறான் ராமுடு. தான் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச பணத்தை திருடினவன் ராமுடு அப்படிங்கிறதுல ஜானகிக்கு சந்தேகம் எதுவும் இல்லை. தன் புருஷன் யோகியதை தெரிஞ்சும் தான் பதஷ்டப்பட்டு போலீஸுக்கு சொன்னதை பற்றி தான் அவள் வருந்துறா. இருந்தாலும் இந்த சிறைவாசத்தோட பயனாக அவனோட நடவடிக்கை அடியோட மாறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட எல்லாம் ஒரு நன்மைக்கு தான் அப்படின்னு தனக்கு தானே ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திக்கிறாள். இதை பற்றி ம யோசிச்சுக்கிட்டே ஜானகி ரயில்வே ஸ்டேஷன் போகிறா. ஜானகியோட தம்பி கைலாசம் அவளை ரயில் அனுப்புறதுக்காக வந்தான். பாலன் இங்கே சமத்தா இருக்கான் அக்கா, நல்லா படிச்சுட்டு வர்றான், அவனை பற்றி நீ கவலைப்படாத அப்படின்னு ஆறுதல் கூறுறான். அந்த குழந்தைய தான் நான் நம்பியிருக்கேன், அவன் தலையெடுத்து சம்பாதிக்க ஆரம்பித்தா தான் எனக்கு விடியும் அப்படின்னு சொல்கிறா ஜானகி. ரயில் தூரத்தில் வந்துட்டுருக்கு. அம்மாவும் சின்ன மாமாவும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு புறப்படுற வரையில் பாலன் காத்துட்டே இருந்தான். மாட்டு வண்டி வாசல்லேருந்து நகர்ந்ததும் சட்டுன்னு உள்ளே ஓடுறான். தகரப்பட்டியை திறந்து அதுக்குள்ளே வச்சுருந்த பணத்தை எடுத்து தன்னோட கால் சட்டை பைக்குள்ளே ஜாகிரதையாக வச்சுக்கிறான். பட்டாசுகளை மத்தாப்புகளை எல்லாம் ஒரு துணியில் கட்டிக்கிறான். வீட்டோட வலது பக்கத்தில் இருந்த வாசல் படியாக யாரும் கவனிக்காத போது வெளியில் கிளம்புறான். ஓட்டமும் நடையுமா போய் பட்டாசு மத்தாப்பு மார்க்கெட்டை ரீச் பண்ணுறான். தம்பி என்ன வேணும் அப்படின்றாரு கடைக்காரர். எனக்கு ஒன்றும் வேண்டாம், என்கிட்ட இருக்க பட்டாசுகளையும் மத்தாப்புகளையும் எடுத்துக்கிட்டு பணம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறான் பாலன். கடைக்காரனுக்கு கொஞ்சம் அதிசயமாக இருக்குது. இருந்தாலும் தீபாவளிக்கு முதல் நாளுங்கிறதுனால பட்டாசு மத்தாப்பும் அசாத்திய கிராக்கியான விலைக்கு போகும். ஸோ பேரம் பேசி எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு பணத்தை கொடுக்குறான் ப கடைக்காரன். பணத்தை வாங்கினானோ இல்லையோ பாலன் ஒரே ஓட்டமாக ஸ்டேஷனை பார்த்து ஓடுறான். பத்தே நிமிஷத்தில் ஸ்டேஷனை ரீச் பண்ணுறான். ரயில் வண்டி பிளாட்ஃபார்மில் வந்து நிற்குது. திறந்திருந்த கேட்டு வழியாக பா பாலன் பாஞ்சு ஓடுறான். டிக்கெட் கலெக்டரால் அவனை தடுக்க முடியல. ரயில் புறப்படுற சமயம் விசிலும் ஆயிடுச்சு. பாலன் ஒரே ஓட்டமாக அந்த வண்டியை நோக்கி ஓடுறான். நல்ல வேலையாக வண்டி கதவு திறந்திருந்தது. பாஞ்சு உள்ளே ஏறி தடால்னு கீழே விழுறான். ஆனால் விழுந்ததை கொஞ்சம் கூட சட்டை செய்யாமல் அம்மா நான் வந்துட்டேன் அப்படிங்கிறான். என் கண்ணே அப்படின்னு சொல்லி அவனை தூக்கி விடுறா ஜானகி. பாலன் அவளை திமிரிக்கிட்டு ஜன்னல் ஓரம் வந்து சின்ன மாமா கைலாசத்தை பார்த்து, நான் தீபாவளிக்கு ஊருக்கு போகிறேன் மாமா, எல்லார்ட்டையும் சொல்லிடுங்க அப்படின்றான். கைலாசம் அதிசயமாக அவனை பார்த்துட்டு இருக்கும்போதே ரயில் நகருது. ஏண்டா பாலு, மாமா வீட்டில் சமத்தா இருக்கிறேன்னு சொன்னியே, ஏண்டா இப்படி ஓடி வந்த அப்படின்னு கேட்குறா ஜானகி. அவன் வந்ததில் அவளுக்கு சந்தோஷம்தான், அது அவ குரல்லையே தெரியுது. தீபாவளியில் உங்களோடெல்லாம் இருக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தது, அதான் வந்துட்டேன். அப்புறம் எதையோ நினச்சிக்கிட்ட மாதிரி ஐயோ அப்படின்னு கூச்சல் போடுறான். என்னடா பாலு அப்படின்றா. அவசரத்தில் மறந்து போய் மாமா வாங்கி தந்த பட்டாசு மத்தாப்பு ஒன்னையும் எடுத்துக்காம வந்துட்டேம்மா, ரயில்காரனை கொஞ்சம் திரும்பி போக சொல்லுமா, எடுத்துட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறான். ஜானகி சிரிக்கிறா. நல்ல வேடிக்கை, ரயில் திரும்புமா, திரும்பாதா? போனா போட்டோம், நான் சீனுவுக்கும் அம்புலுக்கும் கொடுத்த வானங்கள்லாம் பத்திரமா வச்சிருக்கல்ல, அதுவே போதும் அப்படிங்கிறான் பாலன். தீபாவளிக்கு முதல் நாள் ராத்திரி ஒரே கொண்டாட்டம் தான். பாலனும் சீனுவும் அம்புலுவும் வீட்டுக்குள்ளேயே வளைய வளைய வந்து கூத்தாடுறாங்க. அம்மாவுக்கு வேலை செய்ய முடியாம கொட்டாடிக்கிறாங்க. பட்டாசு கடையும் மத்தாப்பு பெட்டியும் சுட்டு விடாம தொட்டு தொட்டு பார்த்துக்கிறாங்க. ஜானகி செஞ்ச பலகாரங்களை கூட கொஞ்சோண்டு ருசி பார்க்கறதோட நிறுத்திக்கிட்டாச்சு. தீபாவளி பட்சணமெல்லாம் தீபாவளி அன்னைக்கு காலைல தானே சாப்பிட்ணும். குழந்தைங்க படுத்துக்கும் போது மணி பத்து அடிச்சிருச்சு. அதுக்கு அரை மணிக்கு பிறகு ஜானகியும் வந்து படுத்துக்கிறா. தூங்குற குழந்தைங்களோட பால் வடிகிற முகங்களையே ஒரு தடவை பார்த்துட்டு விளக்க சின்னதாக்கி ஒரு மூலையில் வச்சுட்டு காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறதுக்காக சீக்கிரமே தூங்கணும் அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் தூக்கம் என்னமோ வரவே இல்லை. இவ்வளோ சமத்து குழந்தைங்களை பெற்ற ஒரு அப்பாவுக்கு புத்தி இப்படி சீர்கெட்டு போய் சிறையில் இருக்கிறத நினச்சி மனசு உடையிறா. பாலன் எழுந்து படுக்கையில் உட்கார்றான். மனவேதனையில் ஆழ்ந்திருந்த ஜானகிக்கு அவன்கிட்ட என்னன்னு கேட்க சட்டுன்னு நாக்கு வரல. பாலன் ரெண்டு பக்கமும் உத்து பார்த்துட்டு எழுந்து நிற்கிறான். கூடத்து மூலையில் செவரில் சாத்தியிருந்த ஏணிய சத்தம் செய்யாமல் எடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி வைக்கிறான். பிறகு அதன் மேலே மெல்ல மெல்ல ஏறுறான். பாலனுடைய செயலை ஜானகி அதிசயத்தோட அரக்கண்ணால பார்த்துட்டு இருக்கா. சட்டுன்னு அவனை பேரை சொல்லி கூப்பிட்டா ஏதாவது திடுக்குன்னு தூக்கி போட்டு குழந்தை ஏணியிலேருந்து விழுந்துருவானோன்ற பயத்தினால பேசாம இருக்கா. மூச்சை கூட ரொம்ப மெதுவா விடுறதுக்கு முயற்சி பண்றா. ஏணி உச்சியில ஏறின பாலன் அங்க சுவர்ல பொருத்தி இருந்த உத்தரத்து மேல ஏறி உட்காந்துக்கிறான். அங்க இங்கேயும் கையை வச்சு தடவுறான். அப்புறம் அவன் போட்டிருந்த முழங்கால் சட்டப்பையிலிருந்து ஏதோ ஒன்று எடுக்கிறான். அதை சுவர்லோ உத்தரத்துலேயோ வைக்கிறான். பிறகு சத்தம் செய்யாம இறங்கி படுக்கையில வந்து படுத்துக்கிறான். ஜானகிக்கு என்னென்னமோ தோணுது. அப்பனை போலயே பிள்ளையும் ஏதேனும் திருட்டு காரியம் பண்றானோ அப்படின்னு நினைக்கிறப்போ அவளுக்கு சொல்ல முடியாத ஒரு வேதனை உண்டாகுது. மாமா வீட்டிலேருந்து எதையா திருடிட்டு வந்திருப்பானோ, அப்படிலாம் இருக்காது, அம்புலுக்கும் சீனுக்கும் தெரியாம பட்டாசு கட்டை ஒழிச்சு வைக்கிறான் போல அப்படின்னு ஆறுதல் சொல்லிக்கிறா. அசட்டு பிள்ளை, ஒன்று கிடக்க ஒன்று ஆக போறது. பட்டாசு வெடிக்கும் சாமான் இல்லையா? இந்த ஓட்டை வீட்லையும் நம்மோட அதிர்ஷ்டம் தீ பிடிச்சிக்கிச்சுன்னா இதை பற்றி பாலன்ட்ட இப்பயே கேட்க வேண்டியதுதான். ஆனால் என்னன்னு கேட்கறது, எப்படி ஆரம்பிக்கிறது? இப்படி அவள் யோசிச்சுட்டு இருக்கும்போதே பாலன் மறுபடியும் படுக்கையில் எழுந்து உட்காந்துக்கிறான். என்ன இது, குழந்தை விம்மி விம்மி அழறானே, விம்மலுக்கடியில் அம்மான்னு வேற கூப்பிடுறானே, கூரமேட்டில் கை வச்சப்போ தேளு கீழு கொட்டிச்சோ? பீதியோட ஜானகி திடுக்கிட்டு எழுந்து உட்காந்து, பாலு ஏண்டா என்னடா எதுக்கு அழற அப்படிங்கிறா. சொப்பனம் கண்டேம்மா அப்படின்றான் பாலன். என்ன சொப்பனம் அப்படின்னு அம்மா வற்புறுத்தி கேட்குறப்போ அவன் சொல்கிறான், ஏதோ ஒரு தேவதை வந்தது போல இருந்ததுமா. அந்த தேவதை என்னை பார்த்து, பாலு உங்கள் அப்பா பேரில் எல்லாரும் பொய் குற்றம் சொல்கிறாங்க, அவர் பேரில் ஒரு குற்றமும் இல்லை, உங்கள் அம்மா வச்சிருந்த பணம் உச்சிமேட்டில் உத்தரத்து பொந்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. நான் அதை நம்பலை. அந்த தேவதை என்னை கையை பிடிச்சி ஏணியில் ஏற்றி அழைச்சிட்டு போய் காட்டுச்சுமா, உத்தரத்து பொந்துல நிஜமா பணம் இருந்ததுமா அப்படின்னு பாலன் சொல்லிட்டு மேலே விம்மி விம்மி அழறான். ஜானகிக்கு இப்போ எல்லாம் விளங்கிருச்சு. பாலனோட அப்பாவை பற்றி அவன் மாமா வீட்டில் பேசிட்டு இருந்தது குழந்தையோட காதில் விழுந்திருக்கு. அப்பாவை காட்டி கொடுத்தது அம்மாங்கிற செய்தியும் தெரிஞ்சிருக்கு. அப்பா திருடலை அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக குழந்தை இப்படியெல்லாம் செஞ்சுருக்கான். ஜானகி ஒரே பிரமிப்பாக இருக்குது. அவளோட கண்கள்லேருந்து கண்ணீர் பெருகுது. குழந்தைக்கு பதில் சொல்ல அவளுக்கு ஒன்றும் தோணலை. அவனோட பேசுறதுக்கு கூட வெக்கமாக இருக்குது. ஆனால் பாலன் விடலை. அம்மா, நீ ஏணி வச்சு ஏறி பார்க்குறியா அப்படிங்கிறான். ஆகட்டும் பாலு, காலையில் பார்க்குறேன் அப்படின்றா ஜானகி. இல்லைம்மா, இப்போவே பாரு, இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது அப்படிங்கிறான் குழந்தை. அவனை திருப்தி செய்யறதுக்காக ஜானகி எழுந்து ஹரிக்கன் லாந்தர் விளக்க பெருசு பண்ணிட்டு மேலே ஏறுறா. உச்சியை அடைஞ்சதும் உத்தரத்து பொந்துல கையை விடுறா. அவள் எதிர்பார்த்தது போலவே ஒரு சின்ன பணப்பை இருக்கு. அதைத்தான் பாலன் அந்த உத்தரத்து பொந்துக்குள்ள வச்சிருக்கான். பணப்பை எடுத்தப்போ அதுக்கும் கீழே வேற ஏதோ கையில் மெதுவாக தட்டுப்படுது. துணி மாதிரி இருக்கு. இன்னும் எதுவும் வச்சிருக்கிறானோ அப்படின்னு பார்க்க மறுபடி கையை விட்டு துழாவுறா. ஒரு சின்ன துணி மூட்டை அகப்படுது. அதை எடுத்து பார்த்ததும் ஜானகிக்கு பேச்சு மூச்சே இல்லை. ஏனிலேருந்து எப்படியோ விழுந்துடாம அவ கீழே இறங்கி வந்ததே ஒரு ஆச்சரியமான விஷயங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பொந்துலேருந்து அகப்பட்ட ரெண்டு பொருட்களையும் லாந்தர் வெளிச்சத்தில் எடுத்துக்கிட்டு ஜானகி பிரித்து பார்க்குறா. பாலனும் பார்த்துட்டு தான் இருக்கான். பாலனோட பணப்பையை பிரித்தப்போ ஒரு நூறு ரூபாய் நோட்டும் எட்டு ரூபாய் நோட்டும் இருந்துச்சு. எலி கடிச்சு கொஞ்சம் பொத்தலாகி இருந்த துணி மூட்டைக்குள்ள தகர டப்பா இருக்கிறது தெரியுது. ஜானகி ஆவலோட துணியை தூக்கி எரிஞ்சிட்டு தகர டப்பாவை திறந்து பார்க்குறா. அதுக்குள்ள அவ சேர்த்து வச்சிருந்த பத்து பத்து ரூபாய் நோட்டும் எட்டு ரூபாய் வெள்ளி பணமும் அப்படியே இருக்கு. ஜானகி அந்த நோட்டுகளையும் வெள்ளி ரூபாய்களையும் கையினால துளாவிக்கிட்டு அப்படியே பிரமிச்சு போய் உட்காந்துருக்கா. குழந்தைங்களோட மனசு ஒரு மலரை போல சின்னதாக சொல்லுன்னு வெயில் அடிச்சா கூட டக்குன்னு காஞ்சிடும். நம்மளோட சின்ன சுடு சொல்லும் ஒரு சின்ன பழி சொல்லும் அந்த குழந்தைய எந்த அளவு பாதிக்குங்கிறத கல்கி யதார்த்தமாக தன்னோட கதையில சொல்லியிருக்கிறாரு. நம்ம ரொம்ப ரொம்ப பத்திரமா கையாள வேண்டிய ஒரு கண்ணாடி பாத்திரம்தான் குழந்தைங்களோட மனசு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். Thank you.